ஒரு பக்கம் இப்போது நம்ம இனியா இருந்துட்டு ரொம்பவே கதறிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இப்போது நம்ம விக்ரம் கிட்ட விஷயத்த சொல்ல முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா வீட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் ஃபோன் ட்ரை பண்ணிகிட்டே வந்துட்டுருக்காங்க. எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் கிட்ட முதல்ல விஷயத்த சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே அப்பா கிட்ட, அதுக்கப்புறம் யாழினி கிட்ட, இவங்க எல்லார்கிட்டையுமே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்காமல் நம்ம யாழினி விஷயத்த தெரிஞ்சுக்கிறாங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இப்போது இந்த அமுதாவுக்கு தான் ரொம்பவே நல்ல விஷயமாயிடுச்சு. ஏன்னா இப்போது அந்த விஷத்தை நம்ம இனியா மட்டும் சாப்பிட்றது கிடையாது, அதாவது யாழினி மட்டும் சாப்பிட்றது கிடையாது, இனியாவும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து தான் சாப்பிட போகிறாங்க. ரொம்பவுமே வில்லங்கமாக ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இனியா இருந்துக்கிட்டு யாழினியும் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்றாங்க, எல்லாமே நல்ல விஷயம்தான். ஆனால் கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூக்குச்சட்டியோட நம்ம யாழினி வந்தது தான் மிகப்பெரிய ஒரு தப்பான விஷயம். ஏன்னா அந்த பாயாசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது விஷம் கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியாவுக்கும் யாழினிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக தெரியவே தெரியாது. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது யாழினியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கூப்பிட்டு வந்துடுறாங்க. அதாவது யாழினி வந்து இனியா கிட்ட விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த விஷயம் அமுதாவுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அமுதாவுக்கு கொண்டாட்டம் ஆகிடுது. ஏன்னா யாழினி இனியா ரெண்டு பேரும் இப்போ கர்ப்பமாக இருக்காங்க, ரெண்டு பேருக்கோட கர்ப்பமும் இப்போது கலைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம விக்ரம் இருந்துட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸை சீக்கிரமாக முடிக்கணும், அந்த சிவனாண்டியோட கேஸை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சிவனாண்டியை கொன்னது யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சா அவங்க பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் ரொம்பவே போராடிட்டு இருக்காரு. நம்ம இனியாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அவங்க எடுக்கிற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம விக்ரம் வந்துட்டு ஒரு விஷயத்தில் வந்து மூழ்கி போய் கிடக்கிறாரு. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது நம்ம இனியாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தில், அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாயாசத்தை வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சிடுறாங்க. அதாவது நம்ம இனியா அதுக்கப்புறம் யாழினி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பாயாத்தை பாயாசத்தை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றாங்க. ஒரு பக்கம் இப்போது நம்ம இனியா இருந்துட்டு மறுபடியும் விக்ரமுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னடாச்சு, அப்போது நம்ம கொடுத்த மருந்தெல்லாம் வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு அமுதா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து கிளம்பியும் போயிடுறான். மாயா, நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஈஸியாக முடிச்சிட்டேன். அதாவது உனக்கு இன்னொரு ஒரு மிகப்பெரிய குட் நியூஸ், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட் நியூஸ் கிடைக்கும்னு பார்த்தா இத்தனை குட் நியூஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. என்ன என்னாச்சு அமுதா, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னும்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யாழினியோட அந்த குழந்தைய மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இங்கே வேறு ஒரு சிறப்பான சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துடுச்சு. அதாவது இனியாவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இப்போது இனியாவும் அந்த விஷத்தை வந்து சாப்பிட்டா. இப்போது நீ நினச்சதும் நிறைவேற போகுது, நான் நினச்சதும் நிறைவேற போகுது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இனியாவும் யாழினியும் வந்து பார்த்தீங்கன்னா பொணமாக கிடக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அந்த மாயாவுக்கு அப்படியே சந்தோஷம் தாங்க முடியல. எப்பாடா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போது விக்ரம் கிடைக்க போகிறான், இனியாவும் வந்து பார்த்தீங்கன்னா அவளோட கதையை முடிய போகுது அமுதா சூப்பர் வேலை பண்ண நீ அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம இனியாவும் யாழினியும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவங்க வயிற்றுல இருக்க குழந்தைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. அது எப்படின்னு தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.